ஹாய், வணக்கம். இன்னைக்கு நம்ம வண்டிக்கு காலையிலே வந்தாச்சு. என்றைக்கும் ரெகுலராக ஒர்க்கு ஜேசிபி தான், வேறு எந்த ஒர்க்குக்கும் போகல. இப்போ நம்ம ஒர்க்குக்கு வந்து பார்த்தா ஜேசிபியில் புது ஆப்ரேட்டர் வந்திருக்காரு. பழைய ஆப்ரேட்டர் எங்கேயோ வெளியே போயிட்டாராம். அதனால் புதுசாக ஒரு நியூ ஆப்ரேட்டர் வந்திருக்காரு. அவர் ஊர் வந்து பக்கத்து ஊர் தாங்க. பாருங்கள், உங்களுக்கு காமிச்சேன் வீடியோவில் பாருங்கள். புது ஆப்ரேட்டரை, பழைய ஆப்ரேட்டர் வந்து நாளைக்கு தான் வருவாப்புல. புது ஆப்ரேட்டர் வந்து பாருங்கள், அவரை காமிச்சேன். அவர் கொஞ்சம் ஹீரோ மாதிரியே இருப்பார், நல்லா இருப்பார். அப்படி நல்லா சும்மா ஒர்க், இந்த வண்டி மெயின்டெனன்ஸு, வண்டி ஆப்ரேட்டிங்லாம் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சூப்பராக இருக்குன்னு ஒரு வாழ்த்துக்கள் போடுங்க ஆப்ரேட்டருக்கு. அவரை கொஞ்சம் பிரபலப்படுத்தி விடுங்க, நீங்கள் தான் பிரபலப்படுத்தி விடணும். நம்ம ஆப்ரேட்டரை காமிக்க பாருங்கள். நண்பரே பாருங்கள், நம்ம ஆப்ரேட்டர் பாருங்கள், சிரிப்பை பாருங்க. கொஞ்சம் இங்கே பாருங்க. ரைட். ஹாய் காமிங்க. ரைட் ரைட். நம்ம ஆப்ரேட்டர் பார்த்துக்கோங்க. அவர் வந்து இப்போ நம்ம ஜேசிபி ஆப்ரேட் பண்ணுறதை வந்து உங்களுக்கு லைவில் காமிக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவர் ஆப்ரேட் பண்ணுறதை பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு பைப்புக்கு போடுற மாதிரி தோண்டிகிட்டு இருக்கோம், சின்ன பைப் போடுற மாதிரி. இது வந்து கவர்மெண்ட் ஒர்க்கு தான் இந்த வேலை. அதனால் அங்கே பாருங்கள், ஆப்ரேட்டர் அவர் எப்படி மூவ்மெண்ட் பண்ணுறாரு பாருங்கள். பாருங்கள், ஜேசிபி பாருங்கள், பேக் பாக்கெட் வச்சு எப்படி அழகாக மூவ்மெண்ட் பண்ணி கொண்டு வராரு. அவரோட ஆப்ரேட்டிங் வந்து கரெக்டாக தப்பாக என்ன கமெண்டில் சொல்லுங்கள். புதுசாக வந்திருக்காரு இப்போ தான். வேறு பக்கம் எங்கேயோ ஒர்க் பண்ணார், ஒரு வருஷம் வேலை பார்த்துருக்காருனாரு. அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு அவருக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் பார்த்து சொல்லுங்கள். சரி, பாய். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். சரி, ஆப்ரேட்டர் ஒரு வணக்கம் போட சொல்லுங்க. வணக்கம் போடுங்க ஐயா, வணக்கம்.